வணக்கம் விக்னேஷ் அவர்களே.
வணக்கம் சார்.
இவ்வளவு தூரம் உங்களை நாடி வந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் தெரியுமா இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம்
என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சமூக வலைதளங்களா இருக்கட்டும், மீடியாவா இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயம் வந்து பரவி கொண்டு இருக்குது. இவ்வளவு தூரம் உங்களை தேடி வந்ததுக்கு காரணம் நீங்களும் அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகவும், நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா 21 சமூக நல அமைப்பின் சார்பாகத்தான் நான் இந்த இடத்துக்கு உங்களை தேடி வந்திருக்கேன். ஏன்னு கேட்டா, அன்னைக்கு கட்டுநாயக்கல வந்து நீங்க உங்களுக்கு சாதனைகளை முடித்துட்டு வரும் பொழுது 18ஆம் தேதி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தீங்க.
அது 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 கொடுங்க.
அதாவது உங்களுக்கு ஸ்பான்சர் பண்றவங்களுக்கு நீங்க நன்றி தெரிவிச்சீங்க.
Thank you பண்ணுறேன்.
நன்றியை தெரிவிக்கும் பொழுது அதோட முடிச்சிருக்கலாம்னா கண்டிப்பா நீங்க நன்றியை தெரிவிச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு யாரு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது உங்களுக்கு கடமை.
கட்டாயம் கட்டாயம் கடமை.
அதை முடிச்சுட்டு அதோட அந்த விஷயத்தை முடிச்சிருக்கலாம். ஆனாலும் ஒரு சகோதரி, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அவங்கள பத்தி பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க சாதாரணமா சொல்லலாம், என்னை இழிவுபடுத்துறாங்க, என்னை கேவலப்படுத்துறாங்க, என்னை வன்மையா நான் இதை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகள் இன்னும் மேலிடங்கள்ல சொல்லி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஆனா நாங்களா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், அந்த சகோதரிக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, மலையக மக்கள், அதாவது இன்னைக்கு வந்து நம்ம மலையக மக்கள் வந்து வெளியிடங்கள்ல இருந்து வந்தாலும் நம்மளால முடிஞ்சதை, அதாவது ஒரு காட்டை அப்படி காட்டம்பாங்க, நம்ம ஒரு பிளேண்டி கூட கொடுக்குற அளவுக்கு நாங்க இருக்கிறோம். ஆனா என்னன்னு கேட்டா அவங்களோட வார்த்தை பிரயோகம் அங்கன பிழை அப்படின்னு தான் நாங்க சுட்டி காட்டுறோம். என்னன்னு கேட்டா அவங்களோட வார்த்தை பிரயோகம் பிழை, மற்றபடி அவங்கள வந்து குறை கூறவோ அவங்கள தாழ்த்தியோ அவங்கள அவமானப்படுத்தியோ நாங்க பேசவே இல்லை.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்
என்னன்னு கேட்டா அவங்க நாங்க என்ன சொல்றோம், மன்னிப்பு கேளுங்க.
நிச்சயம்.
மலையக மக்கள் சோத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் வந்து சோறு போடுவார்னு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நாங்க சாப்பிடாம பட்டினியா சாப்பாடு இல்லாம அந்த ஒரு வேளை சோத்துக்காக நாங்க உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் அதோட கருத்து. அதுக்காக சமூக நல அமைப்புகள்ல நிறைய சகோதரிகள், ஒரு அம்மா மெனக்கட்டு இதுக்காக போராடுறாங்க. அவங்க வந்து தன்னுடைய பேரை நிலைநாட்டிக்கவோ இல்ல அவங்கள வந்து உயர்த்தி பேசிக்கவோ இல்லை. அவங்க என்ன கேக்குறாங்க, மலையக மக்கள் சாதாரணமா மலையக மக்களை பொறுத்தளவுல அவங்க வந்து தேயிலையில தான் நமக்கு மெயினு. ஏன்னா அந்த தேயிலை வேலை செய்யறவங்க கூட இன்னைக்கு கொந்தளிச்சு போயிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வாங்க, நாங்க உங்களை உட்கார வச்சு நாங்க சாப்பாடு போடுறோம் அப்படின்னு. கண்டிப்பா நம்ம பார்க்க போனோம்னு சொன்னா நீங்க அந்த இடத்துல இருக்கும் பொழுது ஏன் நீங்க அமைதியா இருந்தீங்க? இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா அதை நான் சொல்றேன். 21 சமூக நல அமைப்புகள் இணைந்து உங்களை நாங்க எங்க போனீங்க, நீங்க இலங்கையை சுத்தி நடந்து வந்தீங்க.
இலங்கை சுற்றி நடந்ததுக்கு சாதனை
அன்னைக்கு நீங்க என்ன முன் வச்சீங்க? நம்ம ஜனாதிபதிக்கு என்னத்தை முன் வச்சீங்க?
3 கோரிக்கை.
3 கோரிக்கைகளை முன் வச்சீங்க.
அந்த அதில் முதல் கோரிக்கை என்ன?
அதுல முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன? மலையக மக்களை இனி எந்த ஒரு காரணத்துக்காகவும் தோட்ட காட்டான்னு இழிவுபடுத்தக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தை இழிவுபடுத்தினால் அது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு சொன்னிச்சு.
இழிவுபடுத்தக்கூடாது. ஆமாம்
அப்படியாப்பட்ட இடத்துல நீங்க நின்றீங்க.
ஆமாம்.
ஏன் நீங்க அன்னைக்கு அமைதியா இருந்தீங்க? ஏன் இதை பத்தி நீங்க பேசல?
இல்லை, நான் பேசாமல் இல்லை, எல்லாம் அந்த வீடியோ சரியாக பார்த்துருந்தா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அனைவருக்கும் வணக்கம். சாராக்கம் முதல்ல வணக்கம், ஜினபவன் வணக்கம். ரீசெண்டாக இந்த நடந்த விஷயங்கள் வந்து எல்லா சமூக நல அமைப்புகளும் கொந்தளிக்கிறத விட மலையகமே கொந்தளிக்குது. ஏன்னா அந்த வார்த்தை வந்து அந்த வார்த்தை பிரயோகம் வந்து தவறு, அதை நானே ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல நானும் ஒரு சமூக நல உறுப்பினரும் இருந்தார். அன்னைக்கு சிவாண்ணா இருந்தார், மலையக சொந்தங்கள் அமைப்பின் தலைவர் சிவாண்ணாவும் இருந்தார். மற்றபடி கிரிவல மரக்கட்டையில் ஃபவுண்டேஷனில் உள்ள அமைப்பாளர்களும் இருந்தாங்க. அங்கே வந்து ஒரே ஒரு மைக் தான் இருந்துச்சு, அதுவும் அபிமிஸ் அவங்கள்ட்ட இருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், அவங்க வந்து மலையகத்தில் உள்ள அந்த குற்றம் குறைகளை எடுத்து சொல்கிற இடத்துல இருக்காங்க. அவங்க ஒரு அமைப்பில் உள்ள தலைவி. அவங்க வந்து பேசின வார்த்தை பிரயோகம் வந்து தவறு, அதை நானும் ஏற்றுக்கிறேன். அதை வந்து நான் வந்து ஏன் ஏற்றுக்கிறேன்னு சொன்னால், மலையகத்துக்காகத்தான் நான் வந்து கடந்த காலத்தில் சாதனை பண்ணியிருந்தேன். மலையகத்தை பற்றி இழிவாக பேசினா இதை வந்து தண்டனைக்குரிய விடயமாக மாற்றணும்னு தான் ஜனாதிபதிக்கு கோரிக்கையாக வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து அபிமிஸ் வந்து சோத்துக்காகங்கிற ஒரு விஷயங்கள் வந்து மலையகத்தை வந்து இழிவுபடுத்தினது வந்து தவறு, சரியான தவறு, கண்டனமான விஷயம். அந்த இடத்துல இப்போ வந்து இப்போ இது ஒரு 4-5 நாள் இது கடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல அவங்க வந்து ஒரு சாரி, ஒரு மன்னிப்பு, தவறுதலாக பேசிட்டு ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா இவ்வளோ தூரம் அது நீடிச்சிருக்காதுங்கிறது வந்து ஏவுட்டு எண்ணம்.
இப்படி பேசினது உங்க மனசு வேதனை அளிக்கலையா?
வேதனை இல்லாமல் இல்லை, நான் வந்து ஒரு மலையகத்தான், நான் முழுக்க முழுக்க ஒரு மலையகத்தான். இப்போ நான் இப்போ எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் இந்த மலையகத்துலேருந்து தான் நான் வெளியே போனேன். மலையக மண்ணின் மைந்தன் தான் எனக்கு முதல் பட்டமே. என்ன மண்ணின் மைந்தன் தான் முதல் பேர்.
அப்ப ஜனாதிபதி கிட்ட நீங்க வச்ச கோரிக்கை என்னன்னு கேட்டா, தோட்டக்காட்டான் அப்படிங்கிற வார்த்தையை பாவிச்சா தண்டனைக்குரிய விஷயமா ஆக்கணும் அப்படின்ட்டு. இப்ப சோறு இல்லை அப்படிங்கிற ஒரு கதை ஒண்ணு சொல்லி பெரிய விமர்சனம் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை அதுதான் இல்லை, அதை பற்றி தான் நான் சொல்ல வரேன். அவங்க
இல்ல இல்ல, அது எப்படின்னா உங்ககிட்ட நாங்க கேக்குற கேள்வி என்னன்னு கேட்டா, நீ உங்க மூலமா தான் நாங்க ஜனாதிபதிக்கு அந்த கோரிக்கையை கொண்டு போயிட்டு வச்சது.
மனுவை கொடுத்தது
அதாவது மலையக மக்களை வந்து இனி எந்த எக்காரணம் கொண்டும் யாரும் இழிவான முறையில பேசக்கூடாது அப்படின்னு மலையக மக்கள் சார்பிலேயே ஒருத்தர் போயிட்டு ஒரு சகோதரி போயிட்டு இப்படி பேசியிருக்கும் பொழுது அது தவறு தானே.
ஒரு வார்த்தை கூட இழிவுபடுத்த பேசக்கூடாது. ஆனால்
அதுக்கு மன்னிப்பு தானே நாங்க கேட்க சொல்றோம்.
ஆமாம்
சோத்துக்கு காத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த வார்த்தை வந்து நாங்க சாதாரணமா சொல்ல போனா காலையில சாப்பிடாம பகல் சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிடல அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆமாம் அந்த ஆமாம் ஆமாம்
சோத்துக்கு காத்திருக்கோம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை. ஏன்னா
ஆமாம் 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 அதாவது அது தவறுதான வார்த்தை. அது நானே என்னோட முகநூல்லையும் சரி டிக்டாக்லையும் சரி அவங்களுக்காக கூட நான் மன்னிப்பு கேட்ட வீடியோ போட்டிருந்தேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு ஒரு கொச்சமான வார்த்தை தான், அது வந்து தண்டனைக்குரிய ஒரு வார்த்தை, அது கண்டிக்கக்கூடிய வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணிட்டாங்க, எதர்ச்சியாக அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் மன்னிப்பு கேட்க முன் வரலங்கிறது வந்து எனக்கு தெரியாது. அவங்க மன்னிப்பு கேட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நானும் பார்க்கல. ஆனால் அவங்க மன்னிப்பு கேட்டிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்காது இல்லையா? ஏன்னா இப்போ நான் வந்து நம்ம எல்லாமே மலையகத்தில் உள்ளவங்க, மலையகம் எந்த விதத்திலும் தாழ்ந்து போகலை.
அதை வந்து இந்த இடத்துல எல்லாத்துக்குமே நம்ம தெரிவிச்சுக்கணும். இன்னொரு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி என்னன்னா, அந்த இடத்துல அபியக்கா வந்து பேசாத ஒரு விஷயம் வந்து அன்னைக்கு நான் அவங்க அந்த வார்த்தை பேசுகிறப்ப நான் வந்து கேட்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல நானே பேசுகிற நிலைமையில இல்லைங்கிறத வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவ்வளோ மீடியாஸ்லையும் நான் பேசுனது ஏதாவது வந்திருந்தா நீங்கள் இல்லை விக்னேஷ் நீங்கள் டிவி முன்னுக்கு சேனலில் மட்டும் பேசியிருக்கீங்க, இந்த ஒரு தொலைக்காட்சியில் நீங்கள் பேசலை அப்படின்னு நீங்கள் என்னை எதிர்த்து கேட்கலாம். நான் வந்து எதுலையுமே பேசலை. என்னோடய சாதனைகளையும் பற்றியும் நான் செஞ்ச சாதனைகளை மட்டுமே அதில் போட்டு நியூஸாக போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என்னால் பேச இயலலை, அதுதான் உண்மை. ஸோ இதுக்கு வந்து நானும் அவங்க பேசினதுக்கு வந்து தவறுங்கிறத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் முக்கியமாக மலையக சார்பாக அந்த இடத்துல நான் இருந்தமைக்கு தாழ்மையான முறையில் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். Thank you so much.